indian two படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்ட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர் என்ன பேசிக்காருன்னா, நான் எப்பவுமே உலகநாயகன் கமலஹாசன் சாரை ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தோடு தான் பார்ப்பேன். ஒரு தடவை அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேனாதிபதி லுக்கில் தான் இருந்தார், அதாவது இந்தியன் தாத்தா லுக்கில். அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் படத்துக்கான டீலை வந்து அவர் அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்போட சைன் பண்ணுறதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சைன் பண்ணார். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து கன்வின்சிங்காக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப்பை போடுறது மட்டும் கிடையாது, அந்த கேரக்டரை மாறுறதுல அவரை வந்து யாருமே என்றைக்குமே அடிச்சிக்கவே முடியாது. அந்த மேக்கப்பை போடுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும், மேக்கப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ நேரம் ஆகும். ஸோ இப்போ கூட வந்து அவருடைய அர்ப்பணிப்பு ஆச்சரியப்படத்தான் வைக்குது. நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த indian two படத்தோட ஸ்டேட்டஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அப்டேட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் டைரெக்டாகவே Kamal சார்ட்டையும் Anirudh கிட்டையும் கேட்டு தான் தெரிஞ்சுக்குவேன். இப்போவும் அந்த படத்துக்காக ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ லோகேஷோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.